அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு எல்லா மக்களுக்குமே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பதிவு தான். ஏன்னா இந்த உலகத்தில் நாம் விரும்பக்கூடிய அனைத்து செல்வங்களையும் காலடியில் வைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம எல்லோருமே எதை ஆசைப்படுறோம் அப்படின்னா கை நிறைய பணம் இருக்கணும் அப்படிங்கிறத ஆசைப்படுறோம். ஆனால் வெறும் பணத்தை மட்டும் வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதையும் தாண்டி ஆட்சி, அதிகாரங்கள், இன்னும் சந்தோஷம், இன்னும் ஆரோக்கியம், இன்னும் உறவுகள், மகிழ்ச்சி போன்ற அனைத்தையுமே நம்ம கேட்கணும். அனைத்தையுமே நம்ம விரும்பக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இந்த ஒரு துவா நமக்கு அப்படிப்பட்ட அனைத்தையுமே நம்முடைய காலடியில் தரக்கூடிய ஒரு துவானே நான் சொல்வேன். மிகச்சிறந்த துவாவெல்லாம் நமக்கு திருக்குரான்லேயே இருக்குது. ஆனால் அதெல்லாமே நம்ம விட்டுட்டு வேறு எதை எதையோ நம்ம தேடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு நபியுடைய வாழ்க்கையில் ஓதிக்கொண்டிருக்கும் போதே மிகப்பெரிய யோகத்தை காட்டிய ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த நபி கேட்டாங்க, அதற்கு பிறகும் சரி அதற்கு முன்பாகவும் சரி வேறு யாருக்குமே கொடுக்கப்படாத ஒரு உயர்ந்த அந்தஸ்தையும் ஒரு உயர்ந்த செல்வ நிலையையும் ஆட்சி அதிகாரத்தையும் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். அது எந்த நபி அப்படின்னா அதுதான் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது போல ஒரு ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹ் தஆலா யாருக்குமே கொடுக்கல அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லாஹ் கொடுத்துருப்பான். ஆனால் அதற்கு முன்பாக அவங்க ஓதியது இந்த துவா தான். இந்த ஒரு துவாவில் நம்ம எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நியாமத்துக்களும் அத்தனை பரக்கத்துக்களும் இதில் இருக்குது. இதில் மிகச்சிறந்த இஸ்திக்ஃபார் இருக்குது, மிகச்சிறந்த அல்லாஹினுடைய பெயர் இருக்குது, மிகச்சிறப்பான ஒரு துவா இருக்குது. இதை விட சிறந்த ஒரு வார்த்தையே நம்ம தேடி பிடிக்கவே முடியாது. சுபஹானல்லாஹ். இதை மட்டும் நீங்கள் நியத்து வைங்க. நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது போல உயர்ந்த வாழ்க்கையை, ஆசைப்படக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா நமக்கும் தருவான். இப்போ அந்த துவா என்ன, எத்தனை முறை ஓதணும், அவசர தேவைக்கு எப்படி பலனளிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அந்த துவா என்ன அப்படின்னா, ரப்பி ஃபிர்லி வஹப்லி முல்கல் லா எம்பகி லி அஹதிம் மிம் பஅதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பே, என்னை மன்னிப்பாயாக, எனக்கு பெரும் கொடையளிப்பாயாக, இதுவரை யாருக்கும் கொடுக்கப்படாத ஆட்சி அதிகாரத்தை தருவாயாக, நிச்சயமாக நீதான் கொடையளிப்பதில் மிகச்சிறந்தவன். இந்த துவாவை தான் நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவங்க ஓதினாங்க. இப்போ இந்த துஆ நம்ம அவசர தேவைக்கு நம்ம எப்படி ஓதலாம் அப்படின்னா, ஒழு செஞ்சுக்கோங்க. இதை தூய்மையான நிலையில தான் ஓதணும், பீரியட்ஸில் ஓதக்கூடாது. நல்ல முறையில் ஒழு செஞ்சுக்கோங்க. கிப்லாவை முன்னோக்கி உட்கார்ந்து அஊது பிஸ்மில்லா சொல்லிட்டு, அதற்கு பிறகு மூன்று முறை தருதே இப்ராஹிம் சலவாத்தை சொல்லிட்டு, அதற்கு பிறகு சூரா கௌசர் இருக்கு இல்லையா, அதை மூன்று முறை, சூரா இஹ்லாஸ் மூன்று முறை ஒதிக்கோங்க. அதற்கு பிறகு இந்த துஆவை நீங்கள் எழுநூறு முறை ஒரே இருப்பில் உட்கார்ந்து ஓதிட்டு, அதற்கு பிறகும் நீங்கள் இறுதியாக மூன்று முறை தரூதே இப்ராஹிம் சலவாத்தை ஓதிடுங்க. இது அவசர தேவைக்கு உடனடியாக உங்களுக்கு ரிசுக்கை கொண்டு வந்து தரும். பணத்தை இழுத்து கொண்டு வரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு வஜீஃபா அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் அதிக அளவு பணம் தேடலில் இருக்கீங்களோ, ஒரு வேலை கிடைக்காம கஷ்டப்படுறோம், வியாபாரத்தில் நஷ்டமாக இருக்குது, இன்னும் அவசரமாக ஒரு தேவை இருக்குது, அதுக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அமலை ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் செய்யுங்க. அல்ல எனக்கு சிறுக சிறுக நான் பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படின்னா இந்த துவாவை தினசரி நூற்றி ஒரு முறை தரூதே இப்ராஹிம் சலவாத்தோட தினமும் ஓதிட்டு வாங்க. சிறுக சிறுக அல்லாஹ் தஆலா உங்களை பெரிய ஒரு பணக்காரனாக மாற்றுவான். ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்படுறீங்களா, அதுக்கு தேவையான பணம் கிடைக்கும். திருமணத்திற்கு பணம் தேவையா, அதற்கு தேவையான பணம் கிடைக்கும். ஒரு வேலைக்காக சேர்த்துட்ருக்கீங்களா, வியாபாரத்துக்காக சேர்த்துட்ருக்கீங்களா, அதில் அல்லாஹ் தஆலா ஆழமான பரக்கத்தை கொடுப்பான். இது எல்லோருக்குமே பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவு. இன்னும் நான் சொல்கிறேன், இது செல்வத்துக்காக மட்டும் ஓத வேண்டிய அமல் கிடையாது. ஆசைப்பட்ட விஷயங்கள் அனைத்தையுமே அடைந்து கொள்ள நீங்கள் இந்த முறையில் ஓதுங்க. வெறும் பணத்துக்காக மட்டும் இல்லை இந்த அமல். நீங்கள் எதை விரும்புனீங்கன்னாலும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நினச்சாலும் இந்த அமல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இன்னும் அதிக அளவு கடன் இருக்கா, இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கே தெரியாத வழியில் அதை அடைத்து தருவான். இது அவ்வளவு பவர்ஃபுல்லான அமல். நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. கடன் தீர்றதுக்கு இந்த ஒன்று போதும். இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். எனவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் லைக் பண்ணுங்கள். அது மற்றவங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இன்னும் இந்த சேனலை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.